அனைவருக்கும் வணக்கம். உயிரினங்களோட உலகு இப்படி சொல்லும் பொழுது நிறைய உயிரினங்களை பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ளலாம். எங்களை சுற்றி இருக்கின்ற உயிரினங்களை கூட நாங்கள் தெரியாமல் இருக்கிறோம். நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் கூட தெரியாமல் இருக்குது. இந்த வீடியோவில் கூட பூனைகளை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். சாதாரணமாக நாங்கள் வீட்டில் வளர்க்கிற எங்களுடைய செல்ல பூனை பதினைந்து தொடக்கம் பதினெட்டு மணித்தியாலங்களுக்கு உறங்குமா. அதே நேரத்தில் பூனைக்கும் நாயை போன்று நுகர்ற புலன் இருக்குது. இது மனிதனை விட பதினான்கு மடங்கு அதிகமாக காணப்படுதாம். பூனைன்ற உடம்புல அதனுடைய விலா எலும்பு பக்கம் மிதக்கும் எலும்புகளால ஆனதாம். அதாவது மெல்லிய எலும்புகள். அதனுடைய அந்த மிதக்கும் விலா எலும்புகளாலான அந்த பகுதியோட தான் முன்னங்கால்கள் வந்து பொருத்தப்பட்டிருக்குது, அமைக்கப்பட்டிருக்குது, படைக்கப்பட்டிருக்குது இப்படியும் சொல்லலாம். இதனால பூனை வந்து தன்னுடைய தலை நுழைகின்ற எந்த இடத்துக்குள்ளேயாவது தன்னோட உடம்பு முழுக்கவும் நுழைத்து உள்ள நுழைஞ்சிருமா. ஏன்னு சொன்னால் அந்த விலா எலும்பு இலகுவாக இயல்பாக இசைந்து கொடுக்கும், சிறு சிறு இடத்துக்குள்ளேயும் நுழைந்து கொள்றதுக்காக. வீட்டில் செல்ல பிராணியாக வளர்த்து கொண்டிருக்கும் இந்த பூனைக்கு வந்து வண்ணங்களை பிரித்தறிகிற தன்மை கிடையாதா. அந்த திறன் அந்த பூனைக்கு இல்லை. எல்லா பொருட்களுமே அதுக்கு கருப்பு நிறத்தில் தான் தெரியுமா. பொதுவாக பூனைகள் வந்து குறிப்பிட்ட கொஞ்ச காலம் தான் வாழும் என்று சொல்லுவாங்க. ஆனால் சமீபத்திய ஆய்வுப்படி பூனைகள் நாற்பது வருட காலம் வாழக்கூடியது என்று கண்டறியப்பட்டிருக்குது. பூனைக்கு வந்து நிறங்களை பிரித்தறிய முடியாது. ஆனால் பூனை சிறந்த இரவு பார்வையை கொண்டதா. குறைந்த அல்லது இந்த மங்கலான வெளிச்சத்துல கூட பூனையால வந்து நன்றாக பார்க்க முடியுமாம். அதே போல பூனைக்கு சிறந்த கேட்கும் திறன் இருக்கிறது. மனிதன் நாயை விட உயர் சுருதியிலான ஒலிய பூனைகள் கேட்குமா. பூனையை இன்னொரு விதத்திலையும் குறிப்பிடுவாங்க. சுய சுத்தம் பண்ணும். எந்த நேரமும் தன்னுடைய நாக்கால அது தன்னுடைய உடலை வந்து சுத்தமாக்கி கொண்டே இருக்கும். பூனை தனது ரோமங்களை நாக்கால நக்கிக் கொண்டே இருக்கும். சுத்தம் செய்யும் போது நாக்கில் ஒட்டி கொண்டு வரும் அந்த ரோமங்களை பந்து போல் எடுக்கிற திறன் கூட பூனைகளுக்கு இருக்குதாம். பொதுவாக நிறைய பேர் வீட்டுல பூனைகள் வளர்க்கிறாங்க. ஆனால் அந்த பூனைகளை அந்த பூனைகளை பற்றி தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. பூனைகள் வந்து எவ்வளவு காலம் அந்த குட்டிகளை சுமக்கிறதுன்று தெரியாது நிறைய பேருக்கு. பூனைகள் பொதுவாக ரெண்டு மாதங்கள் வரை குட்டிகளை சுமந்து கொண்டிருக்குமாம் தன்னுடைய வயிற்றுல. ஒரு பூனை தன்னுடைய வாழ்நாள்ல நூற்றி ஐம்பது குட்டிகளை ஈனுமாம். அதிசயமாக இருக்கிறது இல்லையா? பூனைகளை பற்றிய தகவல்கள் நிறைய தெரிந்து கொள்ளலாம். ஆனாலும் இந்த காணொளி போதாமல் போய்விடும். பூனையில் பலவிதமான வர்க்கங்கள் இருக்குது, பல நூற்றுக்கணக்கான வகைகள் இருக்குது. Bengal cat, Birman, British short hair, Abyssinian, Devon Rex, Maine Coon, American short hair, Cornish Rex, Persian cat, Ragdoll, American bobtail, இன்னும் நிறைய இருக்கின்றது. இதெல்லாம் சொல்ல போனா இந்த காணொளி, இந்த வீடியோ போதாது. உங்களோட வீட்லயும் நீங்க செல்ல பூனையாக செல்ல பூனையாக நிறைய பூனைகளை வளர்த்துட்டு இருப்பாங்க. சிலர் நிறைய பூனைகளை வளர்ப்பாங்க, சிலர் ஒரு பூனையை வளர்ப்பாங்க. சரி, உங்களோட பூனை எந்த வகையை சேர்ந்தது, அதுக்கு என்ன செல்ல பேர் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.